KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/2/2025ங்க. இன்றைக்கி ஒரு ஹை குவாலிட்டியான செவல மாடுங்க, நல்லா டாப் கிளாஸான கறவையோடு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறக்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்கிறோம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டநாடி உடம்புல மயில காலக்கன்று ஒன்று இருக்குதுங்க. ஒரு காரி காலக்கன்று நல்லா பெருங்கூட்டு கன்று இருக்குது. ஒரு மயில கெடாரி 9 மாதம் சினையில் ஒரு கடைப்பல் பல் பாக்கியில் இருக்குதுங்க. ஒரு பல் போடாத மயில கெடாரி சோ குவாலிட்டியான கெடாரி இருக்குது. ஒரு 5 விற்பனை பதிவு இருக்குது. ஒவ்வொன்றா தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு நாள் வந்து பார்த்திங்கன்னா 10/2/2025ங்க. வெறும் வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்குறதுங்க காங்கேய மாட்டில் ஒரு ஹை குவாலிட்டியான ஒரு செவல மாடு, நல்லா நீளத்தில் உயரத்துலேங்க, 5 அடி உயரத்தில், நல்ல குவாலிட்டியிலைங்க, குணவனத்தில், கண்ணு கிடாரி கண்ணோட, பால் கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல், காலை வந்து அப்படியே தள்ளி வச்சோம்னா தள்ளி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி மாடு. ஏகப்பட்ட மாடு வாங்கிட்டோம், சீரழிஞ்சு சிரமப்பட்டுட்டோம். ஒரு மாடு அமைதியான மாடு, தெளிவான மாடு வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இருக்கிற இடம் தெரியாமல் மாடு வந்து இருக்குமுங்க. தீவனம் தண்ணிக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பால் கறவை நேரம் 3 லிட்டர் பாலுங்கிறதெல்லாம் அசால்ட்டாக தூக்கி வச்சிருமுங்க. கறக்கிறது அதே மாதிரி தான். நீங்கள் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாம். புதுசாக கறந்து பழகிற மாதிரி இருந்தாலும் கறந்துக்கலாமுங்க. வெச்சக்கால் மாறாமல் அப்படியே நந்து சிலையாட்டு இருக்குமுங்க. கண்ணுக்குட்டியை முன்னாடி கட்டிட்டிங்கன்னா இந்த மாதிரி காங்கேய மாடுல வந்து மாட்டை வந்து இந்த மாதிரி மேலாப்பில் கட்டி கண்ணுக்குட்டியை வந்து பால் சுரந்து பிடிச்சி கீழே கட்டிடணுங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு 3 வேளை போய் கறந்தீங்கனாலும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாதுங்க. இந்த மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னாங்க. கன்று வந்து போட்டிருக்கிறது 4வது கன்றுங்க. பல் கடைமுளைப்பாகி கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சுங்க. நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்ல மாடு. புறவேத்தா கை கால் ஊக்கத்தில் நல்லா பெருமாடாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நேரம் 3 லிட்டர் கறவை துண்டாக தூக்கி வெளியே வைக்கலாமுங்க. அந்தளவுக்கு நல்ல வாய்க்கடிசும் இருக்குது. காம்புனாலும் நல்லா பூங்காம்பாக இருக்குங்க. பால் கறவை அப்படிங்கிறது அதே மாதிரி தானுங்க. இந்த வீடியோவில் எப்படி கறக்குறாங்களோ அதே மாதிரி நீங்கள் தாராளமாக யார் வேணாலும் கறக்கலாமுங்க. புதுசாக பால் கறந்த மாதிரி பழகிற மாதிரி இருந்தாலும் இந்த மாட்டில் கறக்கலாமுங்க. எந்த இடம் புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாமல் இயல்பாக நிற்கக்கூடிய மாடு. 4 ஈத்து ஆச்சுங்க. 4வது கன்று கெடாரி கன்று போட்டிருக்குதுங்க. கெடாரி கன்றுக்கு 5 நாள் ஆச்சுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். எப்படி பால் கறக்குறாங்க, கடைசி வரைக்கும் எந்த மாதிரி மாடு நிற்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த 4ஆம் ஈத்து கெடாரி கன்று 3 நாள் ஆன பெருங்கூட்டு மாடு, செவல மாடுங்க. நேரம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் பால் வேணுங்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 1,15,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. மாட்டுக்கு தகுந்த விலை இருக்குதுங்க. 40,000 ரூபாய்க்கும் மாடு கொடுக்குறோம். போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா 37 ரூபாய்க்கும் மாடு கொடுத்தோம், 60 ரூபாய்க்கும் மாடு கொடுத்தோம். ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி என்ன குவாலிட்டியில் கேட்குறாங்க, என்ன பட்ஜெட்டில் கேட்குறாங்களோ எல்லாத்துக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி மாடு கொடுக்குறோமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு விலை அதிகம் தானுங்க. விலை அதிகமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு இருக்குது.
கறவை இருக்குதுங்க, குணவனம் இருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறக்கிற மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் கறக்கூடிய மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. பெண்கள் கறக்கிற மாதிரி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முழுமையான வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கிறோம். பொறுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி அதிக விலையில் கேட்குறவங்களுக்கு அதிக விலையிலையும் மாடு வாங்கி கொடுக்குறோம். கன்றுக்குட்டிகள் அதே மாதிரி தானுங்க. 10 ரூபா 12 ரூபாய்க்கு கேட்குறவங்களுக்கு கன்றுக்குட்டி கொடுக்குறோம். வாங்கும்போதே குவாலிட்டியாக வேணும், நல்லா வீட்டில் புஷ்டியாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் அதுக்கு தகுந்த மாதிரி விலையில் வாங்கி கொடுத்துட்ருக்குறோமுங்க. மற்றபடி இந்த மாட்டோட கறவை வீடியோ வேணாலும், ஆண்கள் கறக்கிற வீடியோ, பெண்கள் கறக்கிற வீடியோ எது வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. நல்ல கறவை திறனோட மாடு அதிக அளவில் வரதில்லைங்க. வந்தாலும் நம்மக்கிட்ட நிற்கிறதில்ல, உடனுக்குடன் போயிடுது. வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு நல்லா சுள்ளானாட்டு இருக்கக்கூடிய கன்று, நல்ல ஒரு காரி கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழி தெளிவாக இருக்குங்க. கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல படபடப்பு, நல்ல சுறுசுறுப்பான தோற்றத்தில் இருக்குதுங்க. கையால் ஊக்கம் நல்ல பெருங்காலையாக வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது 10 மாதம் ஆகுது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. சுறுசுறுப்பு படபடப்பில் நல்லா ஒரு ரவுடித்தனமாக மிரட்டுனா நல்லா ஆடக்கூடிய அளவுக்கு ஒரு காளைக்கன்று காரி கண்ணாக வேணுங்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணுக்கு 10 மாதம் ஆச்சு. நல்ல உடம்பு கணத்தில் இருக்குங்க. இன்னும் பூச்சி மாத்திரை எல்லாமே கொடுத்து நம்ம இன்னும் தெளிவாக பராமரித்தோம் அப்படின்னா குதிரை குட்டியாட்டம் உடம்பு டெம்பர் ஆகி வரையில் இன்னுமே ஜம்முன்னு இருக்கும் பார்க்குறது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 28,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவுபடுத்தி பார்த்து பொறுமையாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஃபோன் மூலியமும் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பான வாகன வசதி 100% ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வரலாமுங்க. அதாவது வெளிச்சத்தில் வந்து மாடுகள் கன்றுகள் பார்க்குறதுக்கு வாங்க. வீடியோ பதிவை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு விலை பேசி முடிஞ்சதுலேருந்து ஒரு 10 to 15 நிமிஷத்தில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடணுங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு மாடுகள் கன்றுகள் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுற கண்டிஷனில் ஃபோன்பே கூகுள் பேயில் பணம் வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. விலை பேசி முடிச்சிங்கன்னா அட்வான்ஸ் வந்து நீங்கள் பண்ணிடுங்க. மறுபடியும் நீங்கள் பிடிக்கிறதுக்கு 2 நாள் 3 நாள் 4 நாள் கழிச்சாலும் நம்ம ஏன்னு கேட்க போகிறது இல்லைங்க. ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி விட்டுறோம். நல்ல மாடு நல்ல கன்றுகள் தெளிவான பதிவுகள் மட்டும் கொண்டாந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வட இந்திய மாடுகள் வேணாலும் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லி விற்பனை பதிவுகள் ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு போடுவோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களையும் தெளிவாக பாருங்கள். ஒரு மயிலக்கன்று காலக்கன்று இருக்குது, ஒரு செனை கிடாரி இருக்குதுங்க, ஒரு பல் போடாத ஒரு மயில கிடாரி, நல்ல சோ குவாலிட்டியான கிடாரி இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் வாங்க.
ட்ரெயின் மூலிமா வர மாதிரி இருந்தாலும் வாங்க. எங்கெங்கே வழித்தடமுங்க இருக்குதோ தெளிவாக நம்ம சொல்கிறோங்க. நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா நம்ம இடத்துக்கு நீங்கள் வர வரைக்கும் நாங்கள் ஃபோன் பேசிக்கிறோம். சேஃப்டியாக உங்களை கூட்டிகிட்டு வர வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆந்திராலேருந்து வந்தாங்க. திருப்பூர் வரைக்கும் ட்ரெயினில் வந்து அங்கேருந்து நம்ம அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு வந்து இங்கே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காலக்கண்ணு தான் வந்து வாங்கிட்டு போனாங்க. அந்த மாதிரி எல்லா ஊர்கள்லேருந்தும் நேரில் வர்றாங்க. நீங்களும் பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் வாகனத்தில் வர மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. வீடியோவில் பார்க்குறது மூணாவதாக பார்க்குறதுங்க மயிலக்கன்று, ரெண்டு ரெட்டத்தமிழ் நம்பி ரெட்டநாடி உடம்புல நல்லா கைகால் கருப்போட நல்லா சுழி சுத்தமான கன்று, மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க. நல்லா கண்ணாமூடி பவரான கன்று, கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டு விடாமல் இருக்குங்க. நல்ல பெருமாடாக வந்து சேரும். கண்ணுக்கு வயது 10 மாதம் தான் ஆகுதுங்க. அருமையான மாடு, அருமையான கன்று. வேணுங்கிறவங்க சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் வேணும்னா சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு வாங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுகளையும் பாருங்கள். ஆடியோ நம்ம அப்படியே கட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பதிவு வந்து ஏற்கனவே போடுறதுக்காக நம்ம கொண்டு வந்திருந்தோமுங்க. இது வந்து ஒரு காராம்பூசு கிடாரி கன்று, நல்லா குவாலிட்டியான கன்றுங்க. இது வந்து ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தோம். நம்ம பொள்ளாச்சி சேர்ந்த யூடியூப் கஸ்டமர் வந்து எடுத்துக்கிட்டாருங்க. நேற்று நம்ம டெலிவரியும் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி காராம்பூசு வேணுனாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு பார்த்துட்டு வாங்க. கறவை மாடுகள் வேணாலும் பாருங்கள், காளைக்கன்று வேணாலும் பாருங்கள். நிறைய மாடுகள் நிறைய கன்றுகள் வந்து நிறைய கேட்டுட்ருக்கீங்க. போட்டதே உடனுக்குடன் விற்பனை ஆயிடுதுன்னு. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் அதிக அளவில் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000க்கும் மேற்பட்ட நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறாங்க. அவங்களே தொடர்பு கொண்டு பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்துக்கிறாங்க. நீங்களும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி நம்ம போடக்கூடிய பதிவுகளை உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிட்றோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் பார்த்து போடக்கூடிய பதிவுகளை டெய்லியும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க.
நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி நேரில் வந்து கொடுத்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் நீங்கள் ஃபோன் மூலிமா அட்வான்ஸ் பண்ணாலும் எல்லா ஊர்களுக்கும் 100% ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத உத்தரவாதம் கொடுத்துட்றோங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய சினை கிடாரியும் பாருங்கள். பல் போடாத கிடாரி ஒன்று வருது, அதையும் பாருங்கள்.
வீடியோவில் இப்போ பார்க்குறதுங்க தலையீத்து 4 பல் கிடாரிங்க. 9 மாதம் சினை ஆயிருச்சு. ரொம்ப சாதுவான கிடாரி. கன்று போட்டாலும் கூட கறவை காலணிக்காமல் கறந்துக்கலாம். மடி செட்டு பார்த்திங்கன்னா ஈத்து மாட்டுக்கு எந்த அளவுக்கு மடி வருமோ அந்தளவுக்கு தெளிவான மடி செட் இருக்குது. காம்பு அமைப்பு தெளிவான காம்பு அமைப்பு இருக்குதுங்க. கொம்பு அழகான சின்ன கொம்பு, வட்டக்கொம்பு. பெரிய கொம்பாக வெள்ளார கொம்பாக வேணான்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வட்டக்கொம்பு அந்த பக்கம் இந்த பக்கம் தலையாட்டினால் கூட வந்து கொஞ்சம் முட்டாதுங்க. ஒரு சிலர் கேட்குறது வந்து கொஞ்சம் கொம்பு சிறு மாடாக கட்டை கொம்பாக கேட்பீங்க வட்டக்கொம்பில், அவங்களுக்கு இந்த கிடாரி இந்த செட் ஆகுங்க. 9 மாதம் சினைங்க. பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 58 ரூபா கண்டிஷனில் வரும். நல்லா அருந்தாடையில் இருக்கும். கைகால் ஊக்கம், மடி செட்டு எல்லாமே இருக்கும். குறைப்பழுது இருக்காது, களைப்புச்சுழி இருக்காது. நல்ல கறவைத்திறன் மாட்டோட கண்ணுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்தது பல் போடாத கிடாரி ஒன்று வருது, அதையும் பாருங்கள்.
வீடியோவில் பார்க்குற கிடாரி வந்து பார்த்திங்கன்னா அருமையான பல் போடாத SHOW Quality அமைப்பில் தெளிவான கிடாரிங்க. இன்னும் பல் போடுறதுக்கு 6 மாதம் ஆகும். இன்னும் காலைக்கு என்ன சேர்க்கவே இல்லைங்க. நல்ல ஒரு மரியாதையான கிடாரிங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் சந்தையில் தான் வாங்கியிருந்தோம். வாங்கி நம்ம அப்படியே வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. நாளைக்கு நல்லா நம்ம கடுத்தரில் வச்சு அருமையான விற்பனை பதிவு போடுறோம். இதை பார்த்துட்டு நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாமுங்க. கிடாரியில் தரமான கிடாரி, சூப்பர் குவாலிட்டியான கிடாரிங்க. நல்லா கழுவி விட்டு கயிறுகள்லாம் மாற்றினோம்னா பார்க்குறதுக்கு இன்னும் அருமையாக பக்காவாக இருக்குமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.